சரி, ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம Green Mobile Service Tamil YouTube சேனலில் புதுசாக என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் இன்றைக்கி நாளைக்கு வந்து கிளாஸ் முடிய போகுது. அவங்களுடைய ரிவ்யூ பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அவங்க இதுக்கு முன்னாடி எந்த லெவலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க, இங்கே வந்ததுக்கப்புறம் எந்த லெவலில் ஒர்க் பண்ண கற்றுக்கிட்டாங்க, இங்கே புதுசாக என்ன விஷயத்தை கற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிற பற்றி இன்றைக்கி ஒவ்வொருத்தரை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் நான் எப்போல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணுறனோ அந்த வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
என் பேர் வந்து கண்ணன். நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன். என்னோட மொபைல் ஷாப் வந்து அம்மன் டெக்கி. நான் வந்து பேசிக் சர்வீஸ், பேசிக் லெவல் சர்வீஸும் பண்ணியிருந்தேன், கிளாஸ் ஒர்க்கும் பண்ணியிருந்தேன். சரி, கொஞ்சம் அப்டேட் ஆகும் அட்வான்ஸ் லெவலுக்காக சார்கிட்ட கேட்டு ரெஃபர் பண்ணி நம்ம இங்கே பவானியில் வந்திருந்தேன். நான் வந்து வெறும் கண்ணனா வந்தேன். இப்போ என்னை காம்பனன்ட் கண்ணனா அவர் மாற்றிருக்காரு. அந்த லெவலுக்கு நான் சிப் லெவலில் வந்து இறங்கி சர்வீஸ் பண்ண கற்றுட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப டீட்டெயில்டு சர்வீஸ்லாம் நான் சில இது டவுட்ஸ் கேட்டேன். ஆல்ரெடி கொஞ்சம் நாலேஜ் இருக்கிறனால சார் இன்னும் எனக்கு கொடுத்த ஒரு சில ஐடியாஸு இதெல்லாம் வந்து ஈஸி, டிப்ஸ்லாம் ஈஸியாக இருந்தது. டெட் மொபைல் வந்தால் ஈஸியாக ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி என்னென்ன பண்ணலாம் அதெல்லாம் சொல்லி ஈஸியாக சொல்லி கொடுத்தாரு. ஸோ இப்போ என்கிட்ட ஒரு மொபைல் கொடுத்தா ஒன் ஆர் டூ ஹவர்ஸ்லாம் நான் அதை ஐடென்டிஃபை பண்ணி சீக்கிரம் பண்ணுவேன். இன்னும் போக போக கற்று குயிக்காக பண்ண ஆரம்பிச்சிருவேன். Thank you.
Sir, என் பேர் கார்த்திக். நான் மதுரை மீனாட்சி பஜார்லேருந்து வரேன். நான் நான் ஓரளவுக்கு சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃபோன் வந்து ஃபுல் ஷார்ட் ஆஃப் ஷார்ட் வரும். ஃபுல் ஷார்ட் நீங்கள் ஆல்ரெடி எடுத்துருவீங்க. நான் ஜென்ரலாக வந்து எப்படி எடுப்பீங்க, நீங்கள் ஏதோ ஒரு இன்ஜெக்ட் இது ஷார்ட்டில் வச்சு வச்சு எடுத்துருவீங்க. பட் ஆஃப் ஷார்ட் எடுக்கிறது கஷ்டம். இது எனக்கு டவுட் இருக்க மாதிரி இருந்துட்டே இருந்துச்சு. ஷார்ட்டை கேட்டேன், அவர் சொன்னால் ப்ராப்பராக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி கொடுத்தாரு. நம்ம பவர் ஐசி எடுக்கணும், பவர் ஐசி எங்கேயும் கிடைக்கும் போது எல்லாத்தையும் எடுக்கிற கடைசியில் போர்டில் எதுவுமே எல்லாத்தையும் எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. பவர் ஐசி, சிபியூ, இஎம்சி எல்லாம் கழட்டி அதுக்கப்புறம் ப்ராப்பராக செக் பண்ணி அதுக்கப்புறம் எப்படி எடுக்கிறது ட்ரிக்ஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரிக்ஸ் நான் ரெண்டு மூணு சென்டர் போயிருக்கேன், இப்போ சொல்லி கொடுத்ததே கிடையாது. லேட்டாக இன்ஜெக்ட் ஹோல்ட் பண்ணுவாங்க, இன்ஜெக்ட் ஹோல்ட் பண்ணி அப்புறம் சிபி அடியார் இட்டாயிரம் ஒன்றும் பண்ண முடியாது, திருப்பி போனால் தான் போகணும். இந்த மாதிரி இருந்துச்சு. ஷார்ட்டை வந்து சா ஷார்ட்டை வந்து ஆனால் அது ஸ்டெப் பை ஸ்டெப் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு.
ஆடாம் ஆடாம் டேபிள்.
ஷார்ட் சொன்னே பவர் ஐசி கழட்டணும், பவர் ஐசி கழட்டணுமா, பவர் ஐசி கழட்டுறதே பெரும் பவர் ஆயிடுச்சு. இது வரையா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அவர் சிபி கழட்டினாரு, இப்போ இஎம்சி கழட்டினாரு, எல்லாம் கழட்டினா தான் நமக்கு ரிசல்ட் தெரிஞ்சிச்சு. ஷார்ட் அதை கழட்டினா தான் ரிமூவ் ஆகுன்றது ஷார்ட் சொன்னதும் தெரிஞ்சு. இந்த மாதிரி நானும் ஷார்ட்டில் வச்சிருக்கேன், இன்ஜெக்ட் பண்ணுவேன், செட் ரெடி ஆகாது, ரிட்டன் கொடுத்துட்டு இப்படியே இருந்துச்சு. நீங்கள் இதுக்காண்டி ஒரு ஷார்ட் போர்டு கொண்டு வந்து நானே செக் பண்ணேன், ஷார்ட் நீங்களே பண்ணுங்கன்னாரு. இந்த கழட்டி இஎம்சி கழட்டும், சிபி எல்லாம் கழட்டி ப்ராப்பராக இன்ஜெக்ட் எவ்வளோ வோல்ட் எவ்வளோ இன்ஜெக்ட் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தாரு. பக்காவாக செட் ரெடி ஆயிடுச்சு. எனக்கு அதோட நாலேஜ் கிளியர் ஆயிடுச்சு. எனக்கு இனிமேல் நீங்கள் என்ன செட்டு கொடுத்தாலும் சரி, அது ஆஃப் ஷார்ட்டோ ஃபுல் ஷார்ட்டோ எத்தனை நானும் நானே கண்டிப்பாக முடிச்சு கொடுக்குறேன். இந்த நான் ப்ரிப்பேர் ஆகிட்டு அதுக்கு சார் தான் நன்றி. அதாவது நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட, நான் சர்வீஸ் வந்து ஓரளவுக்கு பண்ணிகிட்டே இருந்தேன். டபுள் டக்கரு, டபுள் டக்கர்லேயே வந்து சாம்சங்கு, போக்கோ எக்ஸ் த்ரீ இது மாதிரி நிறையா மாடல் ஏகப்பட்ட டவுட் இருந்துச்சு எனக்கு. அது என்ன பண்ணாலுமே ரெடி ஆகவே இல்லை. நானும் எவ்வளவோ யூடியூப் வீடியோ பார்த்துட்டேன், வாய்ப்பு பண்ணுறே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு கண்டுபிடிக்க முடியல. சார் சார் சிம்பிள் இந்தியன் ஐடியாஸ் தான் கொடுத்தாங்க. அந்த ஐடியாஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் நானே இந்த செட்டை ரெடி பண்ணிட்டேன். அதெல்லாம் சார் வீடியோ எடுத்து லைவாக போட்டு காட்டுவார், பார்த்துக்கோங்க.
சின்ன கிடையாது. அது நானே என் கையால் ரெடி பண்ணது, சரிங்களா? அது மாதிரி இந்த மாதிரி நிறையா டவுட் சொல்லி கொடுத்துருக்காரு. ஏற்ப கிளாரிஃபை இருக்கு எனக்கு. உங்களுக்கு என்ன டவுட் கிளாரிஃபை பண்ணுறோம். நார்மலாக வந்து ஒரு சர்வீஸ் சென்டரே போகிறீங்க, இன்ஸ்டியூட்டே போகிறீங்க, ஐசி வைப்பாங்க, வச்சுட்டு இப்படி பார்ப்பாங்க. பார்த்து சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள் இப்போ இந்த இதை போர்டு, இந்த போர்டில் வந்து இந்த ஐசியை கழட்டியிருக்கேன். கழட்டி இந்த ஐசியை இது வந்து சிபியூ வைக்கிறோம். வச்சோன்னா என்ன பார்ப்பாங்க, ஜென்ரலாக பார்ப்பாங்க, பார்ப்பாங்க, பார்த்து ஓகே பண்ணுவாங்க. பட் சார் என்ன பண்ணுறாங்க, இந்த ஐசியை கழட்டிடுறாரு. கழட்டிட்டு இது ஏன் உட்காரல, இது இன்னும் பால் உட்காரல, அப்போல்லாம் வந்து ஆனா ஆனான்னு தெளிவாக சொல்கிறாரு. அது நம்ம மனசுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. மற்ற இடத்துல அதை வச்சோம் கடன் சொல்லுவாங்க, அந்த இது சாப்பிட்ட கிடையவே கிடையாது. எப்போ எந்த கேள்வி கேட்டாலும் சரி டவுட்ஸ் சங்கடப்படாமல் சொல்லிடுறாரு. நீ எதுக்கு அந்த கேள்வி கேட்குறான் அப்படின்னா யோசிக்க மாட்டார். இவன் கேட்குற கேள்வி தப்பாக தான் கேட்குற கேட்குற கேள்வி தப்பு வச்சு இப்படி கேள்வி கேட்க அப்புறம் அதே சொல்லிடுறாரு. அது மனசுக்கு இன்னும் நிறைவாக இருக்குது. நான் இங்கே வந்தது மெயினாக வந்து என்னோடய டவுட்டை கிளியர் பண்ணதுக்கு தான் இங்கே வந்து நான் இங்கே என் டவுட்டோட ஏழு டவுட்டை கிளியர் பண்ணி கொடுத்துட்டாரு. எந்த ஒரு இதுவும் கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் வந்து இங்கே வந்து ட்ரை பாருங்கள். அடுத்த நாள் போகிறாங்க. நிறையா யூடியூப் சேனல் பார்த்தேன். அதில் உங்களுடைய சேனல் பெஸ்ட்டாக இருந்துச்சு எனக்கு. இருந்தாலும் இன்னும் நாலஞ்சு வீடியோ நிறைய வீடியோ ரெஃபர் பண்ணிவிட்டு போய் வந்தேன். இங்கே வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபைடு தான். என்னுடைய டவுட்ஸ் எல்லாம் கிளியர் ஆச்சு. என்னன்றது கற்றுக்கிட்டேன். இப்போ என்னை கொடுத்தீங்கன்னா ஒரு ஃபோன் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக டூ ஹவர்ஸ் எல்லாம் முடிஞ்ச அளவு பண்ணி கொடுக்க எனக்கு திறமை சார் வந்து கொடுத்துருக்காரு. அது வந்து சாருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
சார், என் பேர் ராஜேஷ். நான் வந்து மதுரை மீனாட்சி பஜார்லேருந்து வந்திருக்கேன். வந்து நம்ம ஃப்ரெண்டு சொல்லி தான் நம்ம வந்து இந்த இன்ஸ்டியூட் வந்திருக்கேன். ஏற்கனவே நிறையா இன்ஸ்டியூட் நான் போயிருக்கேன். பட் ஆனால் எனக்கு சாட்டிஸ்ஃபைடு எங்கேயுமே இல்லை. பட் ஆனால் இங்கே இன்ஸ்டியூட் வந்ததில் எனக்கு சாட்டிஸ்ஃபைடாகவும் இருக்குது. நமக்கு ஐசி லெவல்லேருந்து முதல் எல்லாமே வந்து வேலை பார்க்கறதுக்கு எல்லாமே வந்து கரெக்டாக சொல்லி தந்தாப்புல. எந்த டவுட்டு கேட்டாலும் மூஞ்சி சுளிக்காமல் எல்லாமே சொல்லி கொடுத்தாரு. எல்லாமே பெஸ்ட்டாக இருக்காரு. நமக்கு ஃப்ரெண்ட்லியாக பழகுற மாதிரி நல்லா பண்ணி தந்துறாரு. எல்லாமே சொல்லி தந்துறாரு. எல்லாம் பக்காவாக இருக்குது. நம்ம இப்போ வந்து போனாலும் கூட உட்காந்து நம்ம கரெக்டாக ஐசி வேலையிலேருந்து எல்லா வேலையும் நம்ம பக்காவாக பார்த்து ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அந்த மாதிரி அந்த மாதிரி தான் நம்ம ட்ரெயின் ஆகி போகிறோம். எல்லாம் பக்காவாக சொல்லி தந்துறாரு.
நான் மதுரையில் மீனாட்சி பஜார் தான் கடை வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம வந்து சர்வீஸ் பார்த்துட்டு தான் இருக்கோம் ஆல்ரெடி. ஆனால் வந்து இந்த அளவுக்கு சிப் லெவலில் பார்க்க தெரியாது. சும்மா காம்போ காம்போ மாற்ற, ஸ்பீக்கர் லைனு இந்த மாதிரி சும்மா சாதாரண வேலையாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து சிபியு, ராம், ஐசி இதெல்லாம் கழட்டுறதுக்கு ட்ரெயின் ஆகிட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்மள்ட்ட ஒரு ஃபோன் கொடுத்தாங்கன்னா அனலைஸ் பண்ணுறதுக்கு நல்லா கற்றுக் கொடுத்துருக்காப்புல. ஒரு போர்டுனா அதில் என்னென்ன இருக்கும், காம்போனெண்ட் என்னென்ன இருக்கும், என்னென்ன இருக்காது, உங்களுக்கு நெட்ஒர்க் எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறத இங்கே வந்து நான் இப்போ கற்றுக்கிட்டு இருக்கேன். இது இப்போ போனால் மதுரையில் போனால் டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸில் என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு பார்த்து அதை சரி பண்ணுறதுக்கு பதினாலு ட்ரைனிங் கொடுத்துருக்காப்புல. ட்ரைனிங் வந்து பேசிக்கும், அதாவது தியரியாகவும் எடுத்திருக்காப்புல, ட்ரைனிங்கும் கொடுத்துருக்காப்புல. இப்போ வந்து நம்ம சர்வீஸில் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுறோம், நம்ம சர்வீஸில் வந்து என்னென்ன தவறு இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிற அனலைஸ் பண்ணுறதுக்கு பாய் வந்து கற்றுக் கொடுத்துருக்காப்புல. இப்போ நம்ம வந்து ஏற்கனவே சர்வீஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். இருந்தாலுமே வந்து நம்ம பண்ணுற என்ன தப்பு, அதில் வந்து மிஸ்டேக் ஆகுது அப்படிங்கிறத வந்து இங்கே வந்து தான் கற்றுக்க முடியுங்க. வந்தது வந்து பெஸ்ட்டு. என்ன பெஸ்ட்னா உங்களுக்கு வந்து சர்வீஸில் நம்ம பண்ணுற சர்வீஸில் என்ன பெஸ்ட்டாக பண்ணுறோம், நம்ம பண்ணுற மிஸ்டேக் அதில் என்ன பண்ணி விட்றோம். இப்போ போயிட்டு கஸ்டமர் ரெண்டு நாள் மூணு நாள் திரும்ப வந்துடுவாங்க. அந்த வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத இங்கே வந்து நல்லா கற்றுருக்கேன். ரெண்டாவது சர்வீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து போர்டை வந்து அனலைஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அது வந்து ரொம்ப கம்பி கண்டிப்பாக முக்கியமான விஷயம். போர்டை வந்து அனலைஸ் பண்ணால் தான் வந்து போர்டில் வந்து என்ன இருக்குது, நம்ம வேலை பார்த்து முடிச்சோன்னா அதில் என்ன வந்து காம்பனண்ட் மிஸ் ஆகுது அப்படிங்கிறத பார்த்து நம்ம கண்டுபிடிச்சிக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது. வந்ததுக்கே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து மொபைலை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கோம். ஸோ இனிமேல் கடைக்கு போனால் பெஸ்ட்டாக சர்வீஸ் பண்ணிக்கலாம். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். கிரீன் மொபைல்ஸ் இது வந்து நம்ம அண்ணன் வந்து ரெஃபர் பண்ணாங்க. யூடியூப் சேனலில் நிறையா நானும் வீடியோஸ் நிறையா பார்த்துருக்கோம். பரவாயில்ல, ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் மதுரையில் நான் முதல்ல என்னை பற்றி சொல்லிக்கிறேன். மதுரையில் மயில் முருகன் செல்ஃபோன் டீக்கதில் ஒரு எட்டு வருஷமாக கடை வச்சுருக்கோம். இப்போ அப்டேட்காண்டி வந்திருக்கோம். மேக்ஸிமம் சாரோட வீடியோஸ்லாம் நிறையா பார்த்துருக்கோம். உண்மையிலே எல்லாம் நல்லா இருந்தது. சரி, மேற்கொண்டு இருந்தாலும் சின்ன சின்ன டவுட்டுக்காண்டி வந்திருந்தோம். மேக்ஸிமம் எல்லாரும் ஒரு பதினஞ்சு நாளில் இந்த அளவுக்கு பண்ணித்தர முடியுமான்றதேவும் ஒரு ஆச்சரியமான விஷயம். எல்லாமே உங்களுக்கு ஐசியில் இருந்து டபுள் டக்கர் ஐசியில் இருந்து நெட்வொர்க் செக்ஷன் எல்லாமே கம்ப்ளீட்டாக என்ன என்ன பண்ணி தர முடியும் எங்களுக்கு அப்படியே டவுட் கிளியர் அளவுக்கு இது ஆயிருக்கு. அது போக அடுத்து சப்போர்ட்டிங் வேறு நீங்கள் ஒன் இயருக்கு யூடியூப்பில் வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் டவுட் கேட்டு கேட்டுக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது. மேக்ஸிமம் டவுட்டே இங்கேயே கிளியர் ஆயிரும். மேற்கொண்டு நம்ம இது பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. இருந்தாலும் சார் சப்போர்ட் பண்ணி தராங்க, நல்லா இருக்கு. இதுக்கு முன்னாடி நானும் இன்ஸ்டியூட் போயிருக்கோம். ஓகே, அதை விட கம்பேர் பண்ணி ஓகே பெஸ்ட்டு, நல்லா இருக்கு. கண்டிப்பாக வந்து எல்லாரும் தேவைப்படுறவங்க கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம்.
பயன்படுத்திக்கலாம்.
ஆ சார், மொபைல் சர்வீஸுக்கு அடுத்து என்னென்னா கண்டிப்பாக மேக்ஸிமம் சார் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இதில் இருக்கிறவங்கள தான் மேக்ஸிமம் எடுத்துக்கிறாங்க. ஏற்கனவே சர்வீஸ் கடை வச்சுருக்கவங்களுக்கு மேற்கொண்டு அப்டேட் வேணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக நீங்கள் வரலாம். ஏன்னா பெஸ்ட்டு ஓகே. ஏன்னா நம்ம ஏற்கனவே சர்வீஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் அதுக்கு அடுத்து அப்டேட் கண்டிப்பாக வேணுன்றப்ப மிக மிக அருமையாக சொல்லித்தராங்க. இன்ஸ்டியூட்டும் நல்லா சூப்பராக இருக்குது. நம்மளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சாட்டிஸ்ஃபை இருக்குது. ஃபஸ்ட்டு ஐ ஸ்கேன்ல இருந்து ஆரம்பிக்கிறது, அடுத்து என்ன, அடுத்து போர்டில் ஒவ்வொரு காம்போனன்ட்ஸையும் செக் பண்ணுறதுல இருந்து, அடுத்து ஐசி எப்படி ரீபால் பண்ணணும், என்ன கம்ப்ளைண்ட் அனலைஸ் பண்ணுறது, double decker I C, network section கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் அதை பற்றி சொல்லித்தராங்க. அதே எனக்கு நான் மெயினாக நெட்ஒர்க் செக்ஷனுக்காண்டி தான் வந்திருந்தோம். டபுள் டக்கர் ஐசி அவ்வளோ அளவுக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்குது. உண்மையிலே அருமையானது.
கண்டிப்பாக அப்டேட் வேணுன்றவங்க இன்ஸ்டியூட்டுக்கு வாங்க. இது போக சார் ஏகப்பட்ட வீடியோஸ் போட்டிருக்காங்க, நீங்கள் முதல்ல அதை பாருங்கள். இதுக்கப்புறம் உங்களுக்கு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையாக இருந்தால் வந்து பாருங்கள். இந்த அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் இது பண்ணிக்கலாம், சாட்டிஸ்ஃபையாக போகலாம். நல்லா இருக்கும், அருமையான இன்ஸ்டியூட்டு. ரொம்ப நன்றி.
இவர் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஒர்க்கு பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. இருந்தாலுமே இவருக்கு நாலேஜ் வந்து இவரோட இது வந்து அப்டேட் ஆகணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டூல்ஸ் இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மெத்தேடு தெரியல. பட் இங்கே வந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு டூல்ஸும் நம்ம எந்த மெத்தேடில் யூஸ் பண்ணணும், ஒரு டூல்ஸ் இருக்குது அப்படின்னா அது லைஃப் லாங் நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மெத்தேட் எல்லாமே நம்ம சொல்லிக் கொடுத்தோம். பட் இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா இவர் டபுள் டெக்கர் ஐசி எல்லாமே பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்தார். பட் இருந்தாலும் ஒரு சில மொபைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெடி ஆகுது. ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் ஒரு நாலு செட்டு வருது அப்படின்னா டபுள் டெக்கர் ஐசி எடுத்து ரீபால் பண்ணுவார். ரீபால் பண்ணதில் ரெண்டு செட்டு ரெடியாக ரெண்டு செட்டு ரெடி ஆகாது. ரெண்டு செட்டு ஏன் ரெடி ஆகலை அப்படிங்கிற மெத்தடு இங்கே வந்து அவர் தெரிஞ்சுக்கிட்டாரா இல்லையா அப்படின்னு அவர்கிட்டயே கேட்போம்.
கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டேன் சார். அதுக்கு முழு காரணம் நீங்கள் தான். அது என்னென்ன தப்பு பண்ணுறதோட தெளிவாக இருக்குது. Detail by detail step by ஸ்டெப்பாக சொல்லி கொடுத்தீங்க. நீங்கள் வந்து நாலு செட் இல்லை அஞ்சு தான் அஞ்சு கண்டிப்பாக ரெடி ஆகும், ப்ரிப்பேர் ஆகிட்டேன். அதுக்கு முழு பொறுப்பு வந்து சார் தான். இந்த ரேட்டு சார்கிட்ட போய் சேரும். இது நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நன்றி.
அதே மாதிரி உங்களுக்கு ஃபால்ட் டயக்னோசிஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் இல்லையா?
எல்லாம் தெரியும்.
தெரியும் சார்.
எல்லாத்துக்குமே தெரியும் இல்லையா?
தெரியும்.
இப்போ ஒரு ஒரு மொபைல் டெட் கண்டிஷனில் வந்துச்சு அப்படின்னு எத்தனை ஸ்டெப் ஃபாலோ பண்ணணும்னு நான் சொல்லியிருந்தேன்?
நாலு ஸ்டெப்.
நாலு ஸ்டெப்பு. நாலு ஸ்டெப்ல எத்தனை ஸ்டெப்புலேயே நம்ம ஃபால்ட் டயக்னோசிஸ் பண்ண முடியும்?
மூணுல
Eighty percentage.
மூணாவது ஸ்டெப்லேயே நமக்கு எயிட்டி பர்சன்டேஜ் ஃபால்ட்டு தெரிஞ்சிடும்.
கண்டுபிடிச்சிருக்கோம்.
எந்த செக்ஷனில் ஃபால்ட் இருக்குது, அது எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும் இல்லையா?
தெரிஞ்சு தெரிஞ்சு
இப்போ காம்பனண்ட் இதெல்லாம் செக் பண்ண தெரியும் இல்லையா?
ஆ தெரியும் சார்.
காம்பனண்ட்டு எல்லாமே செக் பண்ணுவீங்க இல்லையா?
செக் பண்ண தெரியும்.
காம்பனண்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் செக் பண்ண வேண்டியது என்ன செக் பண்ணுவோம்? ஃபுல் டெஸ்ட்டா ஹார்ட் டெஸ்ட்டா?
Sister full test.
Full test sir.
full Test பண்ணுவோம். ஃபுல் டெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அதில் எத்தனை விதமான சொல்யூஷன் கிடைக்கும் ஃபால்ட்டுக்கு? நாலு விதமான ஃபால்ட்டுக்கு சொல்யூஷன் கிடைச்சிரும் இல்லையா? என்னென்ன ஃபால்ட்டுக்கு உண்டான சொல்யூஷன் கிடைக்கும்? ஒன்று செக் பண்ணுவோம், ரெண்டு சைடும் ஃபோர் டைம் ஜீரோ வந்துச்சு அப்படின்னா Component
Short short.
Sir
parallel லைன்ல இருக்க சீரியல் லைன்ல இருக்கான்னு செக் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் பேரலல் லைன்ல இருக்க காம்பனண்ட் ரெண்டு சைடு ஃபோர் டைம் ஜீரோ வந்துச்சுன்னா என்ன ப்ராப்ளம்?
Check பண்ணணும்.
ஷார்ட்.
sir
அப்போ one side four time zero, one side O L வந்துச்சு அப்படின்னா
Open ஆயிடுச்சு.
லைன் ஓப்பன் ஆகும்,
லைன் ஓப்பன் ஆயிடுச்சு.
ஓகே. ஒன் சைடு காம்பனண்ட்ல பார்த்தீங்கன்னா ஜிஆர் வேல்யூ வருது, one side four time zero வந்துச்சு அப்படின்னா
One side
கரெக்டாக இருக்கு.
okay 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 okay
okay condition.
Okay condition.
sir.
Okay condition. இப்போ ரெண்டு சைடு செக் பண்ற ரெண்டு சைடுமே ஓஎல் வந்துச்சு அப்படின்னா லைன் ஓப்பன்
லைன் பிரேக் ஆகுது.
Line break ஆயிருக்கு.
line open ஆயிடுச்சு.
தெரிஞ்சிடும் இல்லையா? அப்போ சப்போஸ் நமக்கு ஃபர்ஸ்ட்ல பிரைமரி லைன்ல ப்ராப்ளம் இருக்கா, செகண்டரி லைன்ல ப்ராப்ளம் இருக்கா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சிடும்.
காம்பனண்ட் சீரிஸ் லைன்ல இருக்கா பேரலல் லைன்ல இருக்கா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சிடும்.
பூஸ்ட் காயில் பக் காயில் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்றதுங்கிறது தெரிஞ்சிடும். பூஸ்ட் காயிலுக்கும் பக் காயிலோடைக்கும் என்ன வித்தியாசங்கிறது தெரியும் இல்லையா உங்களுக்கு?
தெரியும்
தெரியுமா தெரியாதா?
சரிங்க.
சொல்லி கொடுத்துருக்கீங்க கிளாஸ்ல.
சொல்லி கொடுத்துருங்க, சொல்லி கொடுத்துருங்க
ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு ரெசிஸ்டர் இருக்கு. அந்த ரெசிஸ்டர் சீரிஸ் லைன் இருக்குமா பேரலல் லைன் இருக்குமா அப்படின்னு பார்த்து செக் பண்ண தெரியும் இல்லையா?
செக் பண்ண தெரியும் சார்.
அப்போ எந்த வேல்யூல ரெசிஸ்டர் எந்த வேல்யூ வரைக்கும் இருக்கிற ரெசிஸ்டர் நம்ம ஜம்பர் பண்ணணும், ஜம்பர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்குமா இல்லையா?
ஃபோர் ஹண்ட்ரட் ஓம்ஸ் வரைக்கும் ஜம்பர் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே
அதுக்கு மேலே வந்து தேவை
ஜீரோ ஓம்ஸ்லேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் ஓம்ஸுக்குள்ள இருக்கிற ரெசிஸ்டர் ஜம்பர் பண்ணிக்கலாம்.
ஃபோர் ஹண்ட்ரட் ஓம்ஸ் வரைக்கும் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி வந்து ஜீரோ ஓம்ஸ் ரெசிஸ்டராக இருந்தால் ஜம்பர் பண்ணணுமா பண்ணக்கூடாது?
ஜெர்மன்
பேரலல் லைன்ல இருக்கு.
பேரல் லைன்ல இருந்தால் பண்ணக்கூடாது சார், பண்ணக்கூடாது.
பேரலல் லைன்ல இருந்தால் ஜம்பர் பண்ணக்கூடாது, ஜீரோ ஓம்ஸாவே இருந்தாலுமே.
ஆமாம், அதெல்லாம் தெளிவாக இருக்கும் சார், எதுவும் டவுட் இல்லை சார்.
இதில் எல்லாமே தெளிவாக இருக்குங்க இல்லையா? இதில் எதுவும் டவுட் இல்லை இல்லையா? அதே மாதிரி உங்களுக்கு டூல்ஸ், மைக்ரோஸ்கோப் இதெல்லாம் எப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும் இதெல்லாமே சொல்லி கொடுத்துருக்கீங்க.
எல் அதெல்லாம் சொல்லி கொடுத்துருங்க.
இதெல்லாம் ப்ராப்பராக பண்ணுவீங்க இல்லையா?
அதெல்லாம்
டிசி பவர் சப்ளை யூஸ் பண்ண தெரிஞ்சு எத்தனை பேர் எல்லாத்தையும் வச்சிருப்பீங்க. பட் இருந்தாலும் இங்கே வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் கற்றுருப்பீங்க இல்லையா? டிசி ரீடிங் எவ்வளோ ரீடிங் வந்துச்சு அப்படின்னா என்ன ப்ராப்ளம்ங்கிறது ஈஸியாக டயக்னோசிஸ் பண்ண தெரியும் இல்லையா உங்களுக்கு?
இங்கே வந்தான் சார். ஆ பண்ண தெரியும், பண்ணுவோம் சார், பண்ணுவோம்.
பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா? பண்ணிடுவீங்க இல்லையா?
ஆ பண்ணிடலாம் பண்ணிடலாம் சார், பிரச்சனையே இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லையே. இல்லை வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் பரவாயில்ல, மறுபடியும் கேளுங்க, மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்ணி மறுபடியும் சொல்லுவோம். எத்தனை டைம் வேணாலும் கேளுங்க, எக்ஸ்பிளைன் பண்ணி மறுபடியும் சொல்லி கொடுக்குறோம், சரிங்களா?
இல்லை சார், எல்லாம் பக்காவாக ப்ராப்பராக ஆயிருக்கு சார். அதெல்லாம்
அதே மாதிரி எஸ்எம்டி ப்ளோயர் யூஸ் பண்ணும்போது எந்த காம்பனண்ட் நம்ம யூஸ் பண்ணுறோம், எந்த ஐசி யூஸ் பண்ணும்போது அதுக்கு எந்த சைஸ் உண்டான நாசில் யூஸ் பண்ணணும்னு தெரியும் இல்லையா?
தெரியும் சார்.
ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் ஒவ்வொரு விதமான நாசல் யூஸ் பண்ணணும்.
நான்
ஹீட் டெம்பரேச்சர், ஏர் டெம்பரேச்சர், எந்த ஐசி ரிமூவ் பண்ணும்போது எவ்வளோ வைக்கணும், ப்ரீ ஹீட் பண்ணும்போது எவ்வளோ வைக்கணும், ஐசி ரிமூவ் பண்ணும்போது எவ்வளோ வைக்கணும், ரீபால் பண்ணும்போது எவ்வளோ வைக்கணும், ஐசி ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஹீட் டெம்பரேச்சர் வைக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே தெரியும் இல்லையா?
தெரியும் தெரியும் சார்.
தெரியுமா தெரியாதா? சரி, அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் பதினஞ்சு நாள் ஆச்சு, பதினஞ்சு நாள் ஆக போகுது நாளையோட. இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் நீங்கள் புதுசாக என்ன கற்றுக்கிட்டீங்க? இதுக்கு முன்னாடி ஊரில் வந்து நிறைய வேலை செஞ்சுருப்பீங்க, நிறைய மொபைல் பார்த்துருப்பீங்க, கழட்டிருப்பீங்க, நிறைய ஒர்க் பண்ணியிருப்பீங்க, சக்ஸஸ் ஆகுது அன்சக்ஸஸ் ஆகுதுன்னு இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்டில் டிப்ரெஷன் ஆகிருப்பீங்க. ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா எந்த மொபைல் கழட்டினாலும் எனக்கு ரெடி ஆக மாட்டேங்குது, என்ன ப்ராப்ளம் தெரியல. இப்போ யூடியூப்பை பார்த்துருப்பீங்க, யூடியூப்பில் நிறைய வீடியோஸும் பார்த்துருப்பீங்க. நிறைய வீடியோஸ் பார்த்ததுக்கு அப்புறமா அதை பார்த்து நம்ம ஃபாலோ பண்ணியிருப்போம். ஒரு சில மொபைல் ரெடியாகும், ஒரு சில மொபைல் ஏன் ரெடி ஆகுறது இல்லைங்கிற விஷயம் தெரிஞ்சிருச்சா?
ஆ தெரிஞ்சிச்சு சார்.
தெரிஞ்சிருச்சு. கம்ப்ளைண்ட் வந்து அனலைஸ் பண்ண தெரியல,
யூடியூப்பை பார்த்து இதுக்கு மேலே அப்போ யூடியூப்பை பார்த்து இனிமேல் நம்ம எந்த
கம்ப்ளைண்ட் வந்து
வேலை பார்க்க மாட்டோம், பார்க்க தேவை
ஒரு வேலையும் பார்க்க மாட்டோம். சொந்தமாக நம்மளோட முயற்சி கொண்டு ஃபால்ட்டை ட்ரேஸ் பண்ணுவோம் இல்லையா?
ஆமாங்க சார், நம்ம
ஏன்னா யூடியூப்பை பார்த்து நம்ம பண்ணோம் அப்படின்னு நமக்கு பத்து மொபைல் வந்து ரெண்டு மொபைல் சக்ஸஸ் ஆகும், ஆகாதுன்னு நான் சொல்லலை, ஆகும், கண்டிப்பாக ஆகும். ஆனால் மீதி எட்டு மொபைல் அன்சக்ஸஸ்ஃபுல் ஆயிரும்.
சார்.
அது எதனால் ஆகுது அப்படிங்கிறது விஷயம் தெரிஞ்சிருச்சு இல்லையா?
தெரிஞ்சிச்சு சார்.
அனலைஸ் பண்ணிடுவோம். இப்போ நாங்கள் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுறோங்கிறது எங்களுக்கே தெரிஞ்சிருச்சு.
இப்போ உங்ககிட்ட வர மொபைல் லைவாக நீங்களே வந்து சர்ச் பண்ணி பார்த்துருவீங்க இல்லையா?
ம்
செக் பண்ணி பார்ப்பீங்க எந்த செக்ஷனில் ஃபால்ட் இருக்குது அப்படிங்கிறது. இப்போ டெட் மொபைல் வந்துச்சுன்னா நாலு ஸ்டெப்பு ஃபாலோ பண்ணுவீங்க. நாலு ஸ்டெப்லேயும் ஒவ்வொன்றையும் நாலு நாலு ஸ்டெப்பு இருக்கு இல்லையா? ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு அதில் நாலு ஸ்டெப்பு ஃபாலோ பண்ணணும். செகண்ட் ஸ்டெப்பு அதில் நாலு ஸ்டெப்பு ஃபாலோ பண்ணணும். தேர்ட் ஸ்டெப்பு அதில் நாலு ஸ்டெப்பு பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஃபால்ட் என்னங்கிறது தெரிஞ்சிடும். இது software problem, hardware problem, I C மாத்திரமா மாற்றக்கூடாதா, ஷார்ட் இருக்கா இல்லையா, இது எல்லாமே கிளியர் ஆயிரும் இல்லையா? இந்த மாதிரி எந்த ஃபால்ட் வந்தாலும் நீங்களே ப்ராக்டிக்கலாக லைவாக பற்றி ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க இல்லையா?
ஆ பண்ணிடலாம்.
இதே மாதிரி வேறு ஏதாவது நீங்கள் உங்களுக்கு வந்து டவுட் இருக்குது, நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது அன்சக்ஸஸ்ஃபுல்லான ரிசல்ட் வருது அப்படின்னா தாராளமாக நம்ம இன்ஸ்டியூட்டில் வந்து ஜாயின் பண்ணிங்க. நானும் இதோட இன்னும் பெஸ்ட்டாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி உங்கள் ஹேண்ட் ஸ்கில் வந்து பெஸ்ட்டாக அப்டேட் ஆகிருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். கிளாஸ் பற்றி டீட்டெயில்ஸ் ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ்லாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நம்ம கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இதோட இன்னும் பெஸ்ட்டாக வந்து நம்ம சொல்லிக் கொடுப்போம். நம்ம சொல்லிக் கொடுக்குற மெத்தேடை வச்சு நீங்கள் உங்கள் இடத்துல போயிட்டு எந்த ஒரு மொபைலாக இருந்தாலும் உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக ரெடி பண்ண முடியுங்கிற கான்ஃபிடென்ட்டாக நம்ம வெளியே அனுப்புவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.